أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த சத்திய மார்க்கத்தை சமூகத்தில் போதிக்க வந்த நபிமார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள், இன்றளவிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த வருடத்தினுடைய ரமலான் மாதம் இருபத்தி ஒன்பது நோன்புகளோடு நிறைவடைந்திருக்கிறது. இன்றைய தினம் ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் நாள். அல்லாஹ்வுடைய பாக்கியத்தால் நாம் அதை அடைந்திருக்கிறோம். பெருநாள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ரமலானை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய பாடங்களை அது விட்டு செல்லும். பொதுவாக நம்முடைய சமூகத்தில் வாழக்கூடிய எந்த கொள்கையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ரமலான் உனக்கு என்ன பாடத்தை கொடுத்தது என்று கேட்டால், எனக்கு ரமலான் நிறைய இபாதத்துகளை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்தது, அல்லது நான் கடந்த காலத்தை விட மார்க்கத்திலும் இபாதத்துகளிலும் ஈமானிலும் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் ஆழ்ந்து நாம் சிந்தித்தோம் என்றால், வெறுமனே ரமலான் மாதம் இபாதத்துகளையும் அல்லது திக்ருகளையும் தொழுகைகளையும் மட்டும் நமக்கு கொடுத்திரு கொடுத்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக அதை மட்டும் கொடுக்கவில்லை, அதையும் சேர்த்து நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். ரமலான் என்பது பல்வேறு விஷயங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதை நாம் ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது, ஆய்வு செய்யும் பொழுது, ரமலான் மாதம் என்பது அதிலே செய்யப்படக்கூடிய இபாதத்துகள் என்பது, அதிலே கொடுக்கப்படக்கூடிய கட்டுப்பாடுகள் என்பது நமக்கு பல காரியங்களை முன்வைக்கிறது. அப்படி முன்வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்திதான், ஒரு மனிதனால் இந்த உலகத்திலே எதையும் செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையை ரமலான் ஏற்படுத்துகிறது. ரமலான் நமக்கு என்ன நம்பிக்கையை ஏற்படுத்துதுன்னா, உன்னால எல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துது. நாம ரமலான் அல்லாத நாட்கள்ல ஃபஜ்ர் தொழுகை சிரமப்பட்டு தொழக்கூடிய மக்களை கண்கூடாக பார்க்கின்றோம். ஆனா ரமலான் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா கடைசி பத்து நாட்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு வந்து அவர் நம்மள பள்ளிவாசல்ல எழுப்புவார். அவர் யார் எழுப்பக்கூடியவர் யார்? ரமலான் முடிஞ்சிருச்சுன்னா அவர் ஃபஜ்ருக்கு நாம எழுப்பணும். அந்த மாதிரி ஆட்கள் நம்ம எல்லாரும் கிடையாது, ஏதோ சில பேர் அப்படி இருக்கிறார்கள். ஆனாலும் ரமலான் முடிஞ்ச பிறகு அவருடைய நிலையை கேட்டோம் என்றால் மிக மிக மோசமான நிலையில இருக்கக்கூடிய சூழலை நாம் தினசரி ஃபஜ்ருக்கு கால் செய்து வாங்க ஃபஜ்ருக்கு வாங்க, எங்க போனீங்க, பள்ளிவாசல் பக்கமே ஆளை காணாம அழைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலை இருக்கும். ரமலான் அவருடைய நிலை என்ன? ரெண்டரை மணிக்கு அவர் என்ன செய்கிறாரு? தஹஜ்ஜுக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு முதல் ஆளா பள்ளிவாசலை நோக்கி வருகின்றார். ரமலானுடைய மாதத்தில் முதல் ஆளாக பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிறார். எல்லா தொழுகையிலையும் பள்ளிவாசல்ல பார்க்கலாம். அப்போ ரமலான் முடிஞ்ச உடனே என்ன நினைக்கிறார்னா, நம்மளால இயலாது, நமக்கு முடியல அப்படிங்கிற பலவீனத்திற்கு தள்ளப்படுகிறார். இயற்கையாக தனக்குத்தானே ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தி தனக்குத்தானே ஒரு பலகீனத்திலே போய் விழுந்து கொண்டு ரமலான் முடிஞ்ச பிறகு தொழுகைகளிலிருந்து எல்லா விஷயங்களிலும் பின்னால் இருக்கக்கூடிய சூழலை நாம் சமூகத்தில் சில இடத்திலே பார்க்கிறோம். அன்பான சகோதரர்களே, இந்த ஒரு உதாரணம் இந்த ஒரு உதாரணம் போதும் நாம வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் இப்படித்தான் முடிவெடுக்கிறோம். நாம ஒரு ஒரு வியாபாரத்தை செய்வதாக இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், சமூகத்தோடு சார்ந்து வாழ்வதாக இருந்தாலும், அனைத்து விஷயங்களிலும் நாம் எடுக்கக்கூடிய முடிவு என்னவென்றால் நமக்கு நாமே பலகீனத்தில் என்ன செய்கிறோம் இருக்கிறோம். அதனுடைய விளைவு என்ன ஏற்படுகிறது என்றால், நாம எப்படி ரமலானிலும் ரமலான் அல்லாத நாட்களிலும் இபாதத்துகளிலே முன்னுக்கு பின் முரணாக இருக்கின்றோமோ அதே போன்று நம்முடைய இயல்பான வாழ்க்கையிலும் முன்னுக்கு பின் முரணாக வாழக்கூடிய சூழலை பார்க்கிறோம். ஒரு மனிதர் வியாபாரம் செய்கிறார் என்றால் வியாபாரத்துல இன்னைக்கு வரைக்கும் ஒரு முன்னேறல, வியாபாரத்துல ஒரு உச்சத்தை அடையவில்லை, அவர் பிசினஸ்ல ஒரு பெரிய மேம்பட்ட நிலையை அவரால் அடைய முடியல. என்ன காரணம்? தனக்குத்தானே பலவீனத்தை ஏற்படுத்துகிறார். மனிதனுடைய இயல்பான சூழலே அதுதான். ஒரு எந்திரிச்சு நடக்க முடியல, ஒரு ஆபரேஷன் பண்ணிருக்கு கால்ல, இவரால் நடக்க முடியல, அதே ஆபரேஷன் பண்ண இன்னொருத்தரால் எந்திரிச்சு நடக்க முடியுது. அப்ப ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். என்னவென்று சொன்னால், ஒருவர் தன்னம்பிக்கையை இழந்து விட்டார், இன்னொருவர் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை ரமலான் ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படுத்துது. ஒரு முஸ்லிமுக்கு ரமலான் ஏற்படுத்துது. என்ன ஏற்படுத்துது? தன்னம்பிக்கையை ஏற்படுத்துது. தினசரி காலையில சாப்பிடுறியா? ரமலான்ல அதிகாலையில சாப்பிடணும். யாராவது நாலு மணிக்கு சோறு வச்சு சாப்பிடுவானா? ரமலான் என்ன செய்யுது? நாலு மணிக்கு சோறு வச்சு சாப்பிடு. வாழ்க்கை லைஃப மாத்து, சாப்பிடுற நேரத்தை மாத்து. மகிழ்ச்சி நேரத்துல சாப்பிட மாட்டோம். மகிழ்வெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் சாப்பிடுவோம். இஷாவுக்கு முன்னால சாப்பிடக்கூடியவர்கள் சமூகத்தில் உண்டு. மகிழ்ச்சியில சாப்பிடுங்கிற வளமையை கொண்டு வருது. ஒரு மாத காலம் உடலுக்கு என்ன செய்யுது? பயிற்சி கொடுக்கிறது. ஒரு மாத காலம் இபாதத்துகளுக்கு பயிற்சி கொடுக்கிறது. அப்ப என்ன சிந்தனையை ஏற்படுத்துகிறது என்றால், ஒரு மனிதனால் எல்லா சூழல்களையும் சமாளிக்க முடியும். அல்லாஹ்வுடைய மார்க்கம் அதைத்தான் சொல்லித் தருகிறது. ஒரு முஸ்லிமால் எல்லா சூழல்களையும் சமாளிக்க முடியும். எந்த சூழலை சந்தித்தாலும் அந்த சூழலுக்கு ஏற்றாற்போல் மார்க்கத்தை விட்டு விடாமல் செயல்பட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ரமலானை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பயிற்சி. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பயிற்சி என்ன? இந்த பயிற்சி தான். ரமலான் முடிஞ்சிருச்சுன்னா இபாதத்துகள்ல மாறுபடுற மாதிரி, மனிதனுக்கு மனிதன் உடல் ஆரோக்கியத்துல மாறுபடுற மாதிரி நாம் இந்த உலகத்துல நிறைய விஷயங்களில் மாறுபட்டு கிடக்கிறோம். காரணம் என்னவென்றால் தன்னம்பிக்கை இழப்புதான் என்பதை நாம் நிதர்சனமாக பார்க்கின்றோம். அன்பான சகோதரர்களே, இதற்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். நாம் நிறைய உதாரணம். ஜக்கரியா அவர்கள் ஆரம்பத்தில் என்ன செய்தாங்கன்னா, அந்த தனக்கு குழந்தை பிறக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாங்கன்னா அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறார். மரியம் அவர்கள் ஜக்கரியாவுடைய பராமரிப்புல இருக்கணுங்கிற ஏற்பாடு. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு ஒரு மாடி பகுதியில ஒரு மாடியில உட்கார வச்சு பராமரிச்சு வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல ஒரு நாள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திப்பதற்கு செல்கிறார்கள். அங்க போனா அந்த குர்ஆன் வரலாறு சொல்லுது, அங்க கிடைக்காத பழங்கள் எல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு முன்னால் இருக்கிறது.
பார்த்த உடனே இதெல்லாம் பார்த்த உடனே ஜக்கரியா நபிக்கு ஒரு யோசனை வருது, நமக்கு கிடைக்காதது இது வரைக்கும் குழந்தை வரந்தா, பிள்ளை வரம் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல, அல்லாஹ் பாக்கியத்தை நமக்கு கொடுக்கல, ஏன் பிள்ளை வரம் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல, அல்லாஹ் பாக்கியத்தை நமக்கு கொடுக்கல, ஏன் அல்லாஹ் கேட்க கூடாது? இப்பதான் பிரார்த்தனை செய்தாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த பிறகு அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகிறார்கள். யா அல்லாஹ், என்னை இப்படியே விட்டு விடாதே என்கிறார்கள். என்னை இப்படியே விட்டு விடாதே என்கிறார்கள். இன்னைக்கு நம்ம மக்களிடத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நம்பிக்கை இழந்து அது நான் என்ன நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இழப்பு அல்லாஹ்வின் மீது பழியை போடக்கூடிய சமூகத்தை நம்ம பார்க்கிறோம், மக்களை நாம் பார்க்கின்றோம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தவுடன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன துஆனா, என்னை இப்படியே விட்டு விடாதீர்கள். தள்ளாத வயதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். அப்ப தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற தகவலை ஜக்கரியா நபியிடத்திலே நாம் பார்க்கின்றோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் அல்லாஹ்வை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ்வை குறித்து எப்படி நினைக்கின்றானோ அப்படித்தான் நடந்து கொள்வான், அப்படித்தான் நடந்து கொள்வான். இதே விஷயம் தான் நம்முடைய வாழ்வினுடைய எல்லா அம்சங்களையும். என்ன, நம்மை குறித்து நாம் எப்படி நினைக்கின்றோமோ, எப்படி நாம் செயல்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அப்படி செயல்பட ஆரம்பிக்க வேண்டும், அப்படி செயல்பட வேண்டும். அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை செயல்பட வைப்பார், ஒரு மனிதனை நடமாட வைப்பார், அவனை வாழ்வினுடைய எல்லா தளத்திலும் உச்சத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பான் என்பதற்கு இந்த நபிமார்களுடைய வாழ்வு மிகச் சிறந்த முன்னுதாரணம். நாம் நினைக்கிறோம் பிரார்த்தனைகள்ல அல்லாஹ்விடத்துல இன்ன கேட்டுட்டு போயிடலாம், இது போதும் அப்படின்னு நினைக்கிறோம். அல்லாஹ்விடத்துல கொஞ்சம் பெருசா பிரார்த்தனை செய்வதற்கு யோசிக்கின்றோம். அல்லாஹ்வின் மீது நாம் வைக்க வேண்டிய அந்த நம்பிக்கை, மனிதனையும் அல்லாஹ்வையும் ஒன்றிணைத்து சமூகத்தில் சிலர் பார்க்கிறார்கள். எதுல? பிரார்த்தனை செய்வதிலே பார்க்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு இபாதத்துகளிலும், ரமலான் உள்பட அனைத்து இபாதத்துகளிலும் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறான். அல்லாஹ்விடத்திலே நீ கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ்விடத்திலே நீ அல்லாஹ்வை நீ அழைத்தால் அல்லாஹ் உனக்கு பதிலளிப்பான் என்கின்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறார். ஏறத்தாழ எல்லா நபிமார்களுடைய வரலாறுகளையும் அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை எவ்வளவு ஆழமாக பதிந்திருந்தது என்பதை நாம் பார்க்கலாம். சுலைமான் நபி அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். என்ன கேட்டாங்க? காசு வேணும், பணம் வேணும், நல்ல மனைவி மக்கள் வேணும், நல்ல குடும்பம் வேணும்னு கேட்டாங்களா? சுலைமான் நபி அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், என்ன? யாருக்கும் கொடுக்காத ஆட்சி அதிகாரம், யாருக்கும் கொடுக்காத உன்னுடைய அருட்கொடை எனக்கு வேணும்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் எப்படி கொடுத்தான்? அல்லாஹ் கொடுத்தான். யாருக்கும் இன்றைக்கு வரைக்கும் கொடுக்கப்படல, சுலைமான் நபிக்கு முன்னாலேயும் கொடுக்கப்படல. அப்படியான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ்வின் மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அவர்களை இன்னும் முந்தி தள்ளுகிறது. அந்த நம்பிக்கை எப்படி அவர்களை செயல்பட வைக்கிறது என்றால், யாருக்கும் கொடுக்காததை எனக்கு கொடு. நாம கேட்போமா அப்படி?
சுலைமான் நபி கேட்கிறாங்க, யாருக்கும் கொடுக்காததை கொடு அப்படின்னு கேட்ட உடனே அல்லாஹ் என்ன கொடுத்தான் தெரியுமா? காற்றை வசப்படுத்தி கொடுக்கிறான். அந்த காற்று சுலைமான் நபி என்ன சொல்வார்களோ அதை கேட்கும். சுலைமான் நபியை கொண்டு போய் எங்க விடணும்னு அவங்க கட்டளை போடுறாங்களோ அங்க கொண்டு போய் சுலைமான் நபியை விட்டுட்டு வரும். குர்ஆன் பேசுகிற இந்த வரலாறுகளை எல்லாம் பறவைகள் பேசக்கூடிய அந்த மொழியை கற்றுக் கொடுத்தான். அவங்களுக்குன்னு சில லாங்குவேஜ் இருக்கும், அந்த லாங்குவேஜ் இல்ல, உயிரினங்களோடு உள்ள லாங்குவேஜ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுலைமான் நபிக்கு கற்றுக் கொடுக்கிறான். தன்னம்பிக்கையோட கேட்கிறாங்க, நான் கேட்டா என் ரப்பு தருவான்ங்கிற நம்பிக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுக்கிறான். எப்படி? பறவைகள் பேசக்கூடிய அந்த மொழிகளை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். உயிரினங்கள் பேசக்கூடிய அந்த மொழிகளை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். இப்படி நிறைய கொடுத்தான். எல்லாவற்றிலும் கூடுதலாக ஜின்களை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். அல் குர்ஆன் பேசுகிற இந்த செய்தியை, ஜின்களை வசப்படுத்தி கொடுக்கிறான். ஹுதுஹுது என்கின்ற அந்த பறவை வந்து காணா போயிருது. காணா போச்சுன்னா சுலைமான் நபி தேடுறாங்க, எங்க போச்சு? அப்ப அது கொஞ்ச நாளைக்கு பிறகு வந்துருது. வந்த உடனே கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். அது போன செய்தி வந்த செய்தி எல்லாம் சுலைமான் நபிட்ட பேசுது. ஒரு அரசியை பார்த்தேன், அவ இணை வைத்துக் கொண்டிருந்தால், அப்ப அந்த அரசியை பார்த்து நான் ரொம்ப வேதனைப்பட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அது அந்த அரசிக்கு ஒரு தூது அனுப்பி அமைச்சர்களுக்கு மத்தியில பேச்சுவார்த்தை நடந்து, அப்ப எல்லாம் எல்லாம் முடியக்கூடிய நேரத்துல அந்த அரசி வந்து சுலைமான் நபியை சந்திக்கக்கூடிய தருணம். அல் குர்ஆன் எப்படி சொல்லுதுன்னா, அப்படி சந்திக்கக்கூடிய தருணத்துல அந்த அரசி சுலைமான் நபியை சந்திப்பதற்கு வருவதற்கு முன்னால் அந்த அரசியினுடைய அந்த ராஜாங்கம், அந்த அந்த சேர் இருக்குதா இல்லையா, அது இங்க வரணும், சுலைமான் நபிட்ட வரணும். இதை யார் செய்வான்னு கேட்ட உடனே இஃப்ரீத்னு ஒரு ஜின் எந்திக்குது. அது சொல்லுது, நான் அதை சிறப்பா செஞ்சு தருவேன், நான் கண் மூடி முழிக்கிறதுக்குள்ள எடுத்துருவேன். மார்க்கம் படிச்ச ஒருத்தர் அங்க இருந்தார் அந்த சபையில. சுலைமான் நபிக்கு அல்லாஹ் பிரத்யேகமா கொடுத்தான். அவர் சொன்னார், கண்ணை சிமிட்டினீங்கன்னா நான் கொண்டு வந்து இறக்கிடுவேன். சுலைமான் நபி கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள முன்னால இருக்குது அந்த சேர். இப்படியான பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்தான். இதெல்லாம் வெறுமனே அல்லாஹ் கொடுக்கல, கேட்டு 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 கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கடைசி வரைக்கும் குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம். கடைசியில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனையினுடைய வெளிப்பாடு இஸ்மாயிலை கொடுத்தான், இஸ்ஹாக்கை கொடுத்தான், பேரப்பிள்ளையாக யாக்கூபை கொடுத்தான், அதற்கு பிறகு யூசுஃபை கொடுத்தான். மொத்த சந்ததியையே அல்லாஹ் நபிமார்களாக கொடுத்தான். கொடுத்ததற்கு அடிப்படை காரணம் யார் என்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். என்ன காரணம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செஞ்சாங்க, பிள்ளையை தான் மட்டும் கேட்கல, எல்லாரையும் முத்தகீன இமாமாகத்தான் கேட்டாங்க, எல்லாரையும் இரையச்சமுடையவர்களாகத்தான் கேட்டாங்க. அப்படி அல்லாஹ் கொடுத்தான். ஆக அன்பான சகோதரர்களே, அப்ப இந்த ரமலானுடைய மாதம் என்பது நமக்கு பல பயிற்சிகளை கொடுக்கிறது. தொழுகையையும் நோன்பையும் வெறுமனை பட்டினி கிடக்கிறதையும் இரையச்சத்தையும் மட்டும் கொடுக்கல, அது ஹைலைட், அதுதான் ஃபர்ஸ்ட்.
கூடுதலாக ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்றால் நிறைய செய்திகளை சொல்லிக் கொடுக்குது. தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய அத்துணை செய்திகளையும் சொல்லிக் கொடுக்குது. முடியாதுன்னு ஒரு மனிதன் நினைக்கக்கூடிய எல்லாத்தையும் அல்லாஹ் நாடுனா முடியும்பா, அது உன்னால முடியும், நீ தான் உனக்கு நீயே பலகீனத்தை ஏற்படுத்தி இருக்கிறாய் என்று சொல்லி அல்லாஹ் பயிற்சியை கொடுத்து முடியும் என்கின்ற அந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறான். நார்மலான நாட்கள்ல மது அருந்தக்கூடியவர்கள், புகைப்பிடிக்கக்கூடியவர்கள் ஒரு காலகட்டத்துல மதுவை எல்லாம் விட்டுட்டு புகைப்பிடிக்கிறத கூட பழக்கமாக வைத்திருந்த வைத்திருந்த சகோதரர்கள் ரமலான் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அந்த சிகரெட்டை தொடவே மாட்டான். அது ஹராம், அது பாவம், அது பாவத்துல மத்தவனுக்கும் அதை ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய மோசமான பாவம் என்பதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இப்படி வாழக்கூடியவன், ஒரே புகையிலேயே வாழக்கூடியவன், புகையிலையை புகைத்துக் கொண்டே வாழக்கூடியவன் அந்த ரமலான் மாதத்துல நோன்பு வைக்க வேண்டும் என்கின்ற ஆசையிலே நோன்பு வைக்க ஆரம்பிக்கின்றான். அவனுடைய நிலை எப்படி மாறுது? காலையில் ஒரு பதிமூன்று மணி நேரம், பதினான்கு மணி நேரம் அதை தூக்கி தூர போட்டுட்டு மக்ரிப் தொழுதோன்னு குடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படி மோசமான நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அது அந்த பன்னெண்டு மணி நேரம் உன்னால தாக்கு பிடிக்க முடிஞ்சதுல, அதான் அல்லாஹ் கொடுத்த பயிற்சி. குளிர்பானங்களிலே, நீர் ஆகாரங்களிலே வேலை செய்யக்கூடியவர்கள் எவ்வளவுதான் நீரை கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, அவர்கிட்ட தக்குவா எவ்வளவுதான் குறையா இருந்தாலும் சரி, எவ்வளவு தனிமையில இருந்தாலும் சரி, ஒரு சொட்டு தண்ணீரை பருக மாட்டார். அல்லாஹ் பயிற்சியை கொடுக்கிறான். என்ன? அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், உன்னாலையும் முடியும், இதை சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு எவ்வளவு ஹராமான உணவுகளை உட்கொள்வதற்கு ஆசைப்படுகின்றோம். வியாபாரம் என்கின்ற பெயரிலே, வளர்ச்சி என்கின்ற பெயரிலே எவ்வளவு ஹராமை நோக்கி சமூகத்திலே பெரும்பான்மையான கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. வட்டியை நோக்கியும் இன்ன பிற ஹராமான முதலீடுகளை நோக்கியும் சமூகம் ஓடிக்கொண்டிருக்கிறதை யோசிக்கணும். இப்படி அப்படி ஹலாலான ஒண்ணு இருக்கும் பொழுது நாம உண்ண மறுக்கிறோமே, அப்ப இது ஹராமான ஒன்னை ரமலான் அல்லாத நாட்களாக இருந்தாலும் எந்த நாளாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்வதற்கு நாம முன்வருகிறோமே, யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னால முடியுங்கிற அந்த அந்த பயிற்சி, அந்த தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறான். அப்ப நாம அதெல்லாம் யோசிச்சு ரமலான்ங்கிறது வெறுமனே சின்ன சின்ன நாம அன்றாடம் செய்யக்கூடிய
அன்றாடம் செய்யக்கூடிய காரியங்களை மட்டும் நாம் மனதிலே பதிவு கொள்ளுங்கள். இன்னும் பல செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறது. ஆகையால் தன்னம்பிக்கையோடு நம்முடைய வாழ்விலே நிறைய காரியங்களை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. மார்க்கத்திலும் இபாதத்துகளிலும் உலக வாழ்க்கையிலும் வியாபாரத்திலும் தனி மனித ஒழுக்கத்திலும் சமூகத்தோடு சார்ந்து வாழ்வதிலும் எல்லா காரியங்களிலும் நாம் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நம்பிக்கை என்கின்ற அந்த தன்னம்பிக்கை என்கின்ற அந்த பெரும்பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி தருவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
தெரியாத.